ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வீடு மின் முத்தவும் வீடு செய்து உம்முயிர் வீடு உடையானிடை வீடு செய்மினே. வீடு மின் முத்தவும் வீடு செய்து உம்முடை வீடு உம்முயிர் வீடு உடையானிடை வீடு செய்மினே. மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே. நீர் நுமது என்னிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே. இல்லதும் உள்ளதும் அல்லது அவனொரு எல்லையில் அன்னலம் புல்கு பத்தத்தே. அத்தது பத்தெனில் உத்தது வீடுயிர் செத்தது மண்ணுரில் அத்திரை பத்தே. பத்திலன் ஈசனும் முத்தவும் நின்னனன் பத்திலையாய் அவன் முத்தில் அடங்கே. அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே. உள்ளம் உரை செயல் உள்ளையும் மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் மாக்கை விடும் பொழுது எண்ணே. எண்பெருக்கு அந்நலத்து ஒன்பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. எண்பெருக்கு அந்நலத்து ஒன்பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே. அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சுவாமி தொட்டையாச்சார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. பெரியப்பங்கார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. சுவாமி சிங்கராச்சார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. சுவாமி யோக நரசிம்மர் யோகேஷ் சுவாமிக்கு பல்லாண்டு பல்லாண்டு. ஸ்ரீமத் வதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் மகாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீ சிங்கராரிய கருணாப்த சமஸ்த போதம் பக்தியா ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி.